பாருங்க. மலை கெடுத்தோர், மண் கெடுத்தோர், வான் கெடுத்தோர், ஞானம் தலைகெடுத்தோர் தற்கேடர் தாங்கள். இப்போ மலை கெடுத்தோர், கெடுத்தோர் என்பதற்கு இந்த இடத்துல அறியாதார், அறியாதார், அறியாதார் என்ன சொல்றாரு? கெடுத்தோர், உணராதார். மலையை உணராதார், மலையை உணராதார், வானத்தை உணராதார், மண்ணை உணராதார். இது என்ன ஒரு சிறப்புனா, மலைய தேடுறான், மலையை ஒருத்தன் தேடுறான். எங்கிருந்து தேடுறான்? மலை மேல நின்றுகிட்டு தேடுறான். மலை மேல நின்றுட்டு அவன் என்ன செய்யறான்? எங்கேயா மலையை காணாம், மலையை காணான்னு தேடுறான். இன்னொருத்தன் என்ன செய்யறான்? மண்ணுல நின்றுகிட்டு மண்ணை காணாம், மண்ணை காணாம், எங்கேயா இருக்குது நாங்க, இருக்குது நாங்க, மண்ணையே காணான்னு ஒருத்தன் தேடுறான். இன்னொருத்தன் ஆகாயத்துல இருந்துகிட்டு ஆகாயத்தை காணா, ஆகாயத்தை காணான்னு தேடுறான். இல்லைங்களா? ரொம்ப சும்மா கிராமத்துல பழமொழி சொல்றாங்க, தோல்ல துண்டை போட்டுட்டு ஒருத்தர் துண்டை காணான்னு சொன்னா அப்படிம்பாங்க. ஏன்னா ரொம்ப பக்கமா இருக்கிறதுனால தெரியறது இல்லை, எப்பவுமே நம்ம தூரமா இருந்தாதான் தெரியும். அப்போ மலை மீது நின்று கொண்டு மலையை தேடுவது போல, மண் மீது நின்று கொண்டு மண்ணை தேடுவது போல, ஆகாயத்திலே நின்று கொண்டு ஆகாயத்தை தேடுவது போல, ஞானத்திலே நின்றும் ஞானத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். நாமெல்லாம் அருளை தேடிட்டு இருக்கிறோமா இல்லையா? எங்க நின்று தேடுறோம்? அருளை நின்றுகிட்டே தேடுறோம். அருள் எனக்கு இல்லை, வரவே இல்லை, எனக்கு அதை செய்யவே இல்லை, இதை செய்யவே இல்லை என்று என்ன செய்கிறோம்? அருளை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். எங்க நின்று தேடுறோம்? அருளை நின்றுகிட்டே தேடி இருக்கிறோம். அருளை நின்று கொண்டே தேடிக்கொண்டிருக்கிறோம். இவர்கள்லாம் யாருன்னு கேட்டா தற்கேடர். தற்கேடர் என்னங்க? தமக்கு தாமே கேட்டை தேடிக்கொள்பவர்கள். தமக்கு தாமே கேட்டை தேடிக்கொள்பவர்கள் தற்கேடர். தற்கேடர் என்பது என்னதுங்க? அறியாது நிற்பவர்கள். அறியாமையில இருக்கிறதுனால அருளிலே நின்று கொண்டும் அவர்கள் அருளை அறியாது நிற்கிறார்கள். காரணம், அருள் இல்லாத இடம் என்ற ஒன்று எங்கும் இல்லை. அதனால நம்ம அருளை நின்று கொண்டு நாம் என்ன செய்யறோம்? அருளை தேடிக்கொண்டு இருக்கிறோம் என்று இந்த பாடல்ல சொல்றார். அடுத்த பாடல் பாருங்க, 38. அதுவும் தேநீர். தேநீர்.